தாயே
சாமி நாணி வாசகி சமயபுரத்து மாரியம்மா ஆடி வர வேணும் அம்மா.
அம்மா
அம்மா அம்மா அம்மா.
ஓடிவா தாயே,
நார்த்தாமலை எல்லையிலே
தாயே ஓடிவா தாயே.
குடிகொண்ட முத்து மாரியம்மா உன்னை கூப்பிட்டு அழைக்கிறனே, கொஞ்ச நேரம் வாரும் அம்மா.
ஓடி வா மாதா.
அம்மா
நார்த்தாமலை எல்லையிலே எல்லையிலே தாயே குட்டி கொண்ட முத்து மாரி ஓடிவாமா
ஆத்தா நார்த்தாமலை எல்லையிலே எல்லையிலே அம்மா குடிகொண்ட முத்து மாரி ஓடிவம்மா.
தாயே. தாயே நார்த்தாமலை எல்லையிலே எல்லையிலே தாயே குட்டி கொண்ட முத்து மாரி ஓடிவாமா
அம்மா பெரியமை பார்ப்பவளே பார்ப்பவளே அம்மா பெருவச்ச மகமாயி வரும் அம்மா தாயே.
தாயே. சட்டையம்மை வார்ப்பவளே வார்ப்பவளே தாயே பேரு பெற்ற மகமாயி ஓடிவாமா தாயே.
புரு எல்லையிலே எல்லையிலே அம்மா குடி கொண்ட முத்து மாரி ஓடிவாம்மா.
தாயே தாயே திருவப்பூர் எல்லையிலே எல்லையிலே காவல் கொண்ட முத்து மாரி ஓடிவாமா
அம்மா மனவெளி அம்மையாக அம்மையாக அம்மா வேறு வச்ச மகமாயி வரும் அம்மா தாயே.
தாயே. தாயே சட்டவரி அம்மையாக அம்மையாக தாயே பேரு பெற்ற மகமாயி ஓடிவாமா
அம்மா கொண்டையூர் எல்லையிலே எல்லையிலே அம்மா குடி கொண்ட முத்து மாரி ஓடிவாம்மா.
தாயே. கொண்டையூர் எல்லையிலே எல்லையிலே காவல் கொண்ட முத்து மாரி ஓடிவாமா வா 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 வா
ஓடிவா ஓடிவாமா. அம்மா கொத்தமல்லி அம்மையாக அம்மையாக அம்மா வேறு வச்ச மகமாயி வரும் அம்மா.
தாயே. சலவரி அம்மையாக அம்மையாக தாயே பேரு பெற்ற மகமாயி ஓடிவாமா.
தாயே அம்மா இருந்தவட்டி எல்லையிலே எல்லையிலே அம்மா குடி கொண்ட முத்து மாரி ஓடிவாம்மா.
வா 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 ஆதா. தாயே இருந்தபட்டி எல்லையிலே எல்லையிலே குடி கொண்ட முத்து மாரி ஓடிவாமா
அம்மா முடக்கமை பார்ப்பவளே பார்ப்பவளே அம்மா வேறு வச்ச மகமாயி வரும் அம்மா.
தாயே. உடக்கமை பார்ப்பவளே பார்ப்பவளே தாயே பேரு பெற்ற மகமாயி ஓடிவாமா ஆதா.
அம்மா வைத்துரு எல்லையிலே எல்லையிலே அம்மா குடி கொண்ட முத்து மாரி ஓடிவாம்மா.
தாயே வைத்தூரு எல்லையிலே எழுபற்ற மகமாயி ஓடிவாமா.
ஓம் சக்தி பராசக்தி. கண்ணபுர எல்லையிலே எல்லையிலே அம்மா குடி கொண்ட முத்து மாரி ஓடிவாம்மா.
கண்ணபுர எல்லையிலே எல்லையிலே காட்சி தரும் மகமாயி ஓடிவாமா
அம்மா கண்ணுக்குள் அம்மையாக அம்மையாக அம்மா வேறு வச்ச மகமாயி வரும் அம்மா.
தாயே. கண்ணமை பார்ப்பவளா பார்ப்பவளா தாயே பேரு வச்ச மகமாயி ஓடிவாமா.
அம்மா சதா சமயபுரோ சமயபுரோ தாயே சாதித்தது கண்ணபுரோ கண்ணபுரோ.
தாயே சந்தா சமயபுரம் சமயபுரம் உனக்கு சாதி கண்ணபுரம் கண்ணபுரம் ஓம் சக்தி பராசக்தி.
அந்த சமயபுரோ எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே ஆடி வர வேணும் அம்மா மகமாயி.
சமயபுரம் எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே ஆடி வரும் நேரமம்மா நேரமம்மா.
தாயே கண்ணி கரதருகை நேரம் ஓ ஆங்கார கோபத்தோட ஆள் வந்து இந்த இடத்துல ஓ கர ஒரு கரகாப்பட்டது காத்திருக்குது. இந்த கூட்டத்தில் என்ன எத்தனை பேருக்காக உனக்கு இல்லை கூப்பிட்ட கரலுக்கு தச்சகலையம்மா ஓடி வத்தாயே. அம்மா இந்த ஒரு எல்லையிலே
தாயே
அம்மா இந்த ஒரு இந்த ஒரு எல்லையிலே,
இந்த ஒரு எல்லையிலே தாயே, இந்த ஒரு எல்லையிலே, இந்த ஒரு எல்லையிலே தாயே குடி கொண்ட மாரியம்மா.
அம்மா விஞ்சு குழந்தை என்றா, விஞ்சு குழந்தை என்றால் காளியம்மா துள்ளி நல்லே பிறந்தவளே.
ஓடிவா ஓடிவா தாயே. தாயே பிஞ்சு குழந்தை என்ற
வாசாய் வா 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 வந்துசா.
தாயே பிஞ்சு குழந்தை என்றால், பிஞ்சு குழந்தை என்றால் துள்ளி வரும் நேரம் அம்மா.
ஆடி உனக்கு அழைக்கிற சத்தம் அது, அழைக்கிற சத்தம் அது, எங்காளியம்மா உனக்கு அபயகுரே கேட்கலையா.
ஓடிவா ஓடிவா அம்மா. தாயே அழைக்கிற சத்தமெல்லாம், அழைக்கிற சத்தமெல்லாம் உனக்கு அபய குரல் கேட்கலையா?
வா வா வா. அம்மா உத்தமியே வத்தினியே பத்தினியே அம்மா ஓடி வர வேணும் அம்மா காளியம்மா.
தாயே உத்தமியே வத்தினியே வத்தினியே உலகாலும் நாயகியே நாயகியே.
பத்தினியே அம்மா உத்தமியே வத்தினியே வத்தினியே அம்மா ஓடி வர வேணும் அம்மா காளியம்மா.
தாயே உத்தமியே வத்தினியே வத்தினியே ஓடி வரும் வேணும் அம்மா வேணும் அம்மா தாயே.
அம்மா மஞ்சள் முகத்தலை முகத்தலை நாயே மனதியரங்களையா இந்த நேரம்.
ஓடிவா ஓடிவா. ஏ மஞ்சள் முகத்தழகி முகத்தழகி தாயே மகிமை ஓடிவாமா.
அம்மா வத்தால வத்தினியே வத்தினியே அம்மா வரந்து வர வேணும் அம்மா காளியம்மா.
தாயே ஆத்தாளும் வத்தினியே வத்தினியே தாயே பறந்து வர வேண்டும் அம்மா முத்துமாரி.
அம்மா ஒன்னாக கரகமடி கரகமடி தாயே எடுத்தாடு கரகம் இந்த நேரம்.
தாயே ஒன்னா கரகமடி கரகமடி உனக்கு எடுத்தாடு புங்கரகோ புங்கரகம்.
அம்மா ரெண்டாவது கரகமம்மா கரகமம்மா தாயே எடுத்தாடு புங்கரகம் புங்கரகம்.
தாயே ரெண்டா கரகமம்மா கரகமம்மா உனக்கு எடுத்தாடு புங்கரகோ புங்கரகம்.
அம்மா மூணா கரகமம்மா கரகமா தாயே எடுத்தாடு புங்கரகம் புங்கரகம்.
தாயே மூணா கரகமம்மா கரகமம்மா உனக்கு எடுத்தாடு புங்கரகோ புங்கரகம்.
நேரம் அதனாலே இந்த ஏழு கரகமும் அந்த காளி தேவி முன்னாடி ஆடி வரும். இந்த கர ஏழு கரகப்பட்டது காளி தேவிக்கு பின்னாடி ஆடுவாங்க. அப்படியே
தாயே
அழகு நல்ல மலையாள மலையாளம் மலையாளே
ஹலோ ஹலோ தாயே
அழகு நல்ல மலையாள அழகு நல்ல மலையாள உத்தமி பிறந்த உத்தமி பிறந்த அந்த வசந்த நல்ல மலையாள மலையாளம் மலையாளே
உத்தமி பிறந்த
உத்தமி
பிறந்த இட உத்தமி பிறந்த இட உயர்ந்த நல்ல மழையால
ஓ ஆளே ஒளிதடி ஆளே ஒளிதடி ஏ தச்சகளி அம்மா ஓ ஆவணே வெட்டியிலே ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே ஏ முத்து மாரி சிங்கரக ஏறி வராளே.
தாய சிலுக்க சிலுக்க வராளே மாரியம்மா சிங்கரத ஏறி வராளே.
ஆத்தா வரந்து வரந்து வராளே ஏ மந்திரகாளி பம்பரமாடி வராளே.
தாய பறந்து பறந்து வராளே மாரியம்மா பம்பரம் போல் ஆடி வராளே.
அம்மா உத்தமியே பத்தினியே ஓடி வர வேணும் அம்மா.
உத்தமிய பத்தினிய ஓடி வர வேணுமம்மா.
ஓடி ஓடி வர வேணாமம்மா.
உத்தமியே பத்தினியே ஓடி வர வேணும். உலகாலே நாயகிய சமயபுர மாரியம்மா.
சிலுக்க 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 வராளே எங்களா சிங்கர
சிலுக்க தாய சிலுக்க அங்க சிலுக்க சிலுக்க வராளே மாரியம்மா சிங்கரத ஏறி வராளே.
ஆத்தா வெள்ளி கிழமையிலே துள்ளி பிறந்தவளே.
வெள்ளி கிழமையில துள்ளி பிறந்தவளா
வெள்ளி நல்ல கிழமையிலே துள்ளி நல்ல பிறந்தவள் தத்தகொலி ஆள்பவளே தத்தகளி அம்மா நம்மா.
சிலுக்க சிலுக்க வராளே மாரியம்மா சிங்கரத ஏறி வராளே.
எங்களா சிங்கர மீது வராளே
ஆத்தா வரந்து வரந்து வராளே ஏ முத்து மாரி பம்பரமா.
எங்களா பம்பர போலாடி வராளே.
இப்பொழுது
எல்லாம் கைத்தடி கொலை போடுங்க, கைத்தடி கைத்தடி கைத்தட்டுங்கம்மா.
இப்பொழுது இந்த ஏழு முத்து மாரியும் அதிகாலை வரைக்கும் நம்மளையெல்லாம் குடியிருந்து காக்கக்கூடிய நேரம்.
இந்த சைடுல நிக்கிற ஓரம் உட்காருங்கண்ணே.
அதனாலே இப்பொழுது ஏழு கரகப்பட்டது இருக்கக்கூடிய நேரம். கரகத்துக்கு ஒரு கரகத்துக்கு ரெண்டு சொந்தக்கார பெண்கள் என்னங்கம்மா. சொந்தக்காரன்ல யாருன்னா பிடிக்கலாம், ஆனா தயவு செய்து ஆண்கள் யாரும் பிடிக்க வேணாம், பெண்கள் தான் பிடிக்கிறோம். அதனாலே இப்பொழுது முதல் கரகப்பட்டது நாத்தமலையில் வாழக்கூடிய நாத்தமலை முத்துமாரி மத்தாயே உன்னை அழைக்க நேரத்தில் அண்ணே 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 தயவு செய்து கீழே உட்காருங்க.
எல்லாம் கைத்தடி கைத்தடி கொலை போடுங்கம்மா.
அம்மா நாத்தமலை எல்லையிலே எல்லையிலே அம்மா குடிகொண்ட முத்து மாரி ஓடி அம்மா தாயே.
நாத்தமலை எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட முத்து மாரி ஓடிவாமா
அம்மா வெளியமை பார்ப்பவளே பார்ப்பவளே அம்மா பேர் வச்ச மகமாயி வரும் அம்மா.
தாயே மகமாய். கைத்தடு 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 கைத்தடு.
புடிமா புடிமா என்னமா பண்றீங்க?
ஏத்தா நாடகம் பார்த்துக்கிட்டு நிக்கிறீங்களா?
கரகத்தை
குடும்பத்திலே அங்காரகத்தோடு ஆடி வந்து கரகத்தோடு மத்தாயே ஓடி மத்தாயே. அம்மா திருவப்பூரி எல்லையிலே எல்லையிலே அம்மா குடிகொண்ட முத்து மாரி ஓடி வாம்மா.
திருப்பூர் எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட முத்து மாரி ஓடிவாமா.
அம்மா ஆங்கார கோபம் கொண்டு கோபம் கொண்டு நீயும் ஆடி வர வேணும் அம்மா மகமாயி.
அங்கார கோபம் கொண்டு கோபம் கொண்டு அடி வர வேண்டும் அடி மகமாயி தாயே மகமாயி இறங்கி வாதாயி. அப்படி இப்படி புடிமா அப்படிமா விபூதியை போடுங்க.
அம்மா கொன்னையூரு என் தாயே எல்லையிலே
இல்ல இல்ல
எல்லையிலே
எல்லையிலே எல்லையிலே காவல் கொண்டே காவல் கொண்ட மாரி அம்மா.
இல்ல இல்ல
அட கொண்டையூரு கொண்டையூரு எல்லையிலே ஏ எல்லையிலே ஏ காவல் கொண்ட காவல் கொண்ட முத்து மாரி.
இல்ல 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 இல்ல
அம்மா கொத்தமல்லி கொத்தமல்லி அம்மையாக ஏ அம்மையாக வேறு வெற்ற என் தாயே மாரியம்மா.
ஏ ஏ அம்மையா ஏ மஞ்சவல்லா தாயே மகமா இறங்க கை தட்டு.
இல்லாமல் எந்த நோய் நொடி இல்லாமல் ஆண் போன மக்கள்லாம் அரசாட்சிகளும் பெண் போன மக்கள்லாம் பேர் பெற்று ஆளும். இந்த ஊர் மக்களையும் இந்த ஊர் மக்கள் விவசாயத்தையும் இந்த ஊர் மக்கள் பட்டி தொட்டியும் பல்லாண்டு வாழ வைக்க தாயே இந்த வெட்டு முத்துமாரி உன்னை அழைக்கக்கூடிய இடத்திலே ஆங்கார கோபத்தோடு வந்து உன் கரகத்தோடு மாத்தாயே இந்த வட்டி எல்லைமா ஓடி மாத்தாயே. அம்மா இந்த வட்டி எல்லையிலே தாயே, அம்மா இந்த வட்டி எல்லையிலே தாயே, அம்மா குடி கொண்ட முத்துமாரி தாயே தாயே, இந்த வட்டி எல்லையிலே தாயே
இருந்தபத்தி எல்லை இல தாயே, இருந்தபத்தி எல்லை இல தாயே, நீ ஓடி வர வேண்டும் அடி தாயே தாயே, இருந்தபத்தி எல்லை இல தாயே.
தாயே தாயே
அம்மா அங்கார கோபம் கொண்டு தாயே
தாயே
தாயே மகமாயி
எல்லையிலே காவல் கொண்ட மாரியம்மா.
மைசூரு எல்லையில காவல் கொண்ட மாரியம்மா
வைத்தமை பார்ப்பவளே பெரிவெச்ச மகமாயி.
வைத்தமை பார்ப்பவளா பேரு பெற்று வாழ்பவளா
ஆங்காரே கோபம் கொண்டு ஆடி வர வேணுமம்மா.
ஆங்கார கோபம் கொண்டு ஆடி வர வேணும் அம்மா.
ஆங்காரே கோபம் கொண்டு கோபம் கொண்டு நீ ஆடி வர வேணுமம்மா வேணுமம்மா.
தாயே மகமாயி.
மாரியே ஓடிவாம்மா தாயே.
கண்ணபுர எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட முத்து மாரி ஓடிவாமா.
தாயே
அம்மா கண்ணம்மை பார்ப்பவளே பார்ப்பவளே அம்மா பெருவெச்ச மகமாயி வாரும் அம்மா.
கண்ணமை பாப்பவளா பாப்பவளா பெருவட்ட மகமாயி மகமாயி.
அம்மா அங்கார கோபம் கொண்டு கோபம் கொண்டு நீயோ ஆடி வர வேணும் அம்மா மகமாயி.
அங்கார கோபம் கொண்டு கோபம் கொண்டு அடிவர வேண்டும் அடி மகமாயி.
ஓடிவா மாதா
அம்மா அங்கார கோபம் கொண்டு கோபம் கொண்டு வாச வா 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 வா
தாயே மகமாயி.
வா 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 வா.
இல்ல கை தட்டு கை தட்டு கை தட்டு கை தட்டு கை தட்டுங்க.
அந்த தாயாவட்டால் ஆங்காரோத்தோடு அல்கொண்டு வந்து ஆளக்கூடிய நேரம். தாய் தச்சகளி அம்மா, சமயபுரத்து மாரியம்மா, அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் இந்த இடத்துல உருமாறி வரக்கூடியவள் நீ. அதனாலே இந்த ஊர் மக்களுக்கெல்லாம் எந்த குறை இல்லாமல் எந்த நோய் நொடி இல்லாமல் ஆண் போன மக்கள்லாம் அரசாஜனும் பெண் போன மக்கள்லாம் வெறிவெட்டு ஆடும். இந்த ஊர் மக்களையும் இந்த ஊர் மக்கள் விவசாயத்தையும் பட்டி தொட்டி அனைத்தையும் பல்லாண்டு விளைவிக்க தாயே சாஞ்சா சமயபுரம் சாதிச்ச கடவுள் சமீபத்து முத்து மாரியம்மா இந்த இலை வாழக்கூடிய தச்சகளியம்மா தாயே ஆங்கார் உகபத்தோடு ஆடி வந்தாலும் உன் மனகுளில் ஆடி வந்து கண்ணபுரம்
நல்ல நல்ல சமயபுர
சாதித்தனி கண்ணபுர
சமயபுரம் விட்டு தாயே ஆடி வர வேணும் அம்மா.
சமயபுர எல்லை விட்டு தாயே ஆடி வர வேணும் அம்மா.
பிள்ளையில் அருளம்மா விளையாடு நாகையே
வெப்பிலையில் பிறந்தவளா விளையாட வேணும் அம்மா.
துள்ளி நல்ல கிழமையிலே தாயே துள்ளி நல்ல பிறந்தவளே.
ஏ வெள்ளி நல்லா கிழமையிலே தாயே துள்ளி நல்லா பிறந்தவளா.
அம்மா எலுமிச்சை மலையிலே எளிதாக இருப்பவளே.
எலுமிச்ச மாலையிலே எழுந்தோடி வாரும் அம்மா.
அத்தா சூழ நல்லா விடுத்துக்கிட்டு தாயே ஆடி வர வேணும் அம்மா.
ஏ அஞ்சு தலை நாக போலே தாயே ஆடி வர வேணும் அம்மா.
மண்டியிலோ கால்களுக்கு மாதுளம்பு சல்லடம்மா.
மண்டியுடு கால்களுக்கு மாதுளம்பூ சல்லடம்மா.
அம்மா தூக்கி வைக்க கால்களுக்கு தாயே தும்பப்பூ சல்லடம்மா.
மண்டியுடு கால்களுக்கு உனக்கு மாதுளம்பூ சல்லடம்மா.
சிங்கமுக வாகனத்தில் சிறி வரும் நாயை
சிங்கநட வானடுத்து சீறி வர வேணுமடி.
அந்த கொள்ளிடத்தை கரைய விட்டு தாயே கொஞ்ச நேரம் வாரும் அம்மா. அந்த கொள்ளிடத்தை கரைய விட்டு தாயே கொஞ்ச நேரம் வாரும் அம்மா.
வெள்ளி நல்லா கிழமையிலே துள்ளி நல்லா பிறந்தவளாம்.
வெள்ளி நல்ல இளமையிலே துள்ளி நல்ல பிறந்தவளே சமயபுரம் எல்லை விட்டு தாயே ஆடி வர வேணும் அம்மா. அந்த சமயபுரம் எல்லை விட்டு தாயே ஆடி வர வேணும் அம்மா.
சமயபுர எல்லை விட்டு தாயே ஆடி வர வேணும் அம்மா.
அம்மா சமயபுரம் எல்லை விட்டு தாயே ஆடி வர வேணும் அம்மா.
இல்ல கைத்தல் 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 கைத்தல்.
அதான் கோலம் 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 எல்லாம் கை தெரியுமா?
இறங்கு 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 இறங்கு. புரியுமா புரியுமா?
எல்லாம் கை தெரியுமா? எல்லாம் கை தெரியுமா?
எல்லாரும் கொலவப்பட.